ஹாய் வாஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. இப்போ நம்ம சுழியம் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். முதல்ல தேங்காய் பூவை போட்டு நல்லா மிதமான இதில் வதக்கிக்குவோம். ஊற வைத்த கடலப்பருப்பை போட்டு லேசான பதத்தில் கையில் எடுத்திங்கன்னா அமுக்கி வேக வைத்து ஆற விடவும். கையில் லைட்டாக எடுத்து அமுக்குனிங்கன்னா ஒன்று ரெண்டாக உடையும். அதுதான் பதம். ரொம்ப வேக வச்சிட்டிங்கன்னா குழஞ்சி போயிடும். அதை எடுத்து நல்லா வடிகட்டிட்டு தண்ணியை சுத்தமாக வடிகட்டிடணும், தண்ணி இருக்கக்கூடாது. அதை வடிகட்டிட்டு ஆற விட்டு நல்லா ஆறுனதும் மிக்ஸி ஜாரில் போட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்து வச்சிக்கிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வாணலியில் எண்ணெய் ஊற்றி வெல்லம் ஏலக்காய் போட்டு பாதி பதம் பாதி பாகு பதம் வந்ததும் அதில் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப கம்பி பதம் வரக்கூடாது, பாதி பாகு, அதாவது லைட்டாக எடுத்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒட்டும். அதில் வந்து எடுத்து வச்சுக்கிங்க. அதில் தேங்காய் தேங்காய் பூ வறு வறுத்து வச்சுருக்கோம்ல வதக்கி அதை போட்டுக்கங்க. அதை போட்டு நல்லா கொஞ்சம் அடுப்புலேயே வச்சு கிண்டிக்கிட்டிங்கன்னா டைட்டாக வரும். அதில் வந்து நீங்கள் ஒன்று ரெண்டாக உடச்ச கடலப்பருப்பை போட்டு நல்லா கிளறி விட்டு ஆற வச்சுக்கிங்க. ஆறுனத்துக்கு பிறகு தான் உருண்டையாக பிடிச்சி தட்டில் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சிட்டிங்கன்னா நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு ரெடி ஆகிடும். இப்போ எண்ணெய் சட்டியை வச்சு மைதா மாவு கரைசலில் இந்த உருண்டையை போட்டு எடுத்துட்டிங்கன்னா நமக்கு சுவையான சுழியம் இல்லைன்னா சுழியன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. அது இப்போ நம்மளுக்கு டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.